அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் பி.ஆர்.பாண்டியன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் Delhi யை நோக்கி பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய இந்த பேரணியை முடக்குவதற்காக காவல்துறையினர் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உச்சகட்ட பாதுகாப்புக்குள் Delhi யானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. விவசாயிகளின் இந்த பேரணியை முடக்குவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
மத்திய அரசாங்கம் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கைக்கூலியாக செயல்படுகிறது. அரசுடைய திட்டங்களை உருவாக்குவதும் அதனுக்கு திட்டமிட்டு கொடுப்பதும் கார்ப்பரேட் முதலாளிகள் என்பது இந்த போராட்டத்தை மத்திய அரசு கையாளுகிற விதமே வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக MSP என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்கிற சட்டத்திற்காக தான் போராடி இருக்கிறோம். வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற்ற மத்திய அரசாங்கம் இதுவரையிலும் MSPக்கான நிரந்தர சட்டம் கொண்டு வரவில்லை. அதுபோல விவசாயிகள் கடந்த கால போராட்டங்களில் போட்ட வழக்குகள் திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னோம். நீதிமன்றத்தில் தான் அது நிலுவையில் இருப்பதாக தட்டி கழிக்கிறார்கள். அதே போல மத்திய அரசாங்கம் மின்சார வாரிய ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம், ஏற்க மறுக்கிறார்கள். MS Saminathan குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தோம், அதையும் ஏற்க மறுக்கிறார்கள். இவற்றை எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது அரசாங்கம் விவசாயிகள் நலனை புறக்கணித்துவிட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான கொள்கைகளை கையாளுகிறார்கள். எனவே பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இது ஏற்கனவே பிரதமரே உத்தரவாதம் அளித்தபடி நமக்கு இந்த பட்ஜெட்டிலாவது அறிவிப்புகள் வெளிவரும் என்று எதிர்பார்த்தோம், அதனையும் புறக்கணித்து விட்டார்கள். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாகவே நாங்கள் Delhi மாநகரத்தில் போராட இருக்கிறோம், ஒன்றுபட இருக்கிறோம் என்கிற ஒரு அறிவிப்பை SKM NP என்கிற அரசியல் சார்பற்ற விவசாயிகள் சங்கம் இந்த போராட்டத்தை அறிவித்தது. அதன் அடிப்படையில் தான் இந்தியா முழுவதிலிருந்து விவசாயிகள் Delhi க்கு வந்திருக்கிறார்கள். பஞ்சாபில் நேற்று பஞ்சாப் தலைநகரம் சண்டிகரில் நேற்றைய தினம் மத்திய அரசு போராட்டக் குழுவினரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக எனக்கு வரையிலும் அழைப்பு கொடுத்திருந்தனர். நான் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையில் நேற்று மாலை 5:30 மணிக்கு அந்த கூட்டத்தில் பங்கேற்றோம். கூட்டம் துவங்கிறது மத்திய அமைச்சர்கள் PS Goyal, Arjun Munda, Kuldeep Narewal உள்ளிட்ட அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் அதில் பங்கேற்றார்கள். நாங்கள் 6 மணி நேரம் வாதாடினோம். எந்த நேரத்திலும் அவர்கள் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு, கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வரவில்லை. அதற்கான எந்த செயலையும் இடம்பெறாமல் போராட்டத்தை ஒடுக்க வேண்டும், இன்றைக்கு நடைபெறுகிற போராட்டத்தை துவங்காமல் தடுக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இந்த அமைச்சர்களுடைய பேச்சு அமைந்தது. பேச்சுவார்த்தை நிறைவு பெறக்கூடிய நிலையில் காங்கிரஸ் கட்சி இந்த போராட்டத்தை தூண்டுவதாக பகிரங்கமாக PS Goyal குற்றம் சாட்டினார். போராட்டக் குழு உடனடியாக எழுந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினோம். PS Goyal பகிரங்க மன்னிப்பு கேட்டார். சொன்ன வார்த்தை திரும்ப பெற்றுக் கொள்வதாக அறிவித்தாரே தவிர கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் வேண்டும் என்கிற கருத்தை முன்மொழிந்தார். ஏற்க மாட்டோம், போராட்டம் தொடரும் என்று இரவு 12 மணிக்கு அறிவித்துவிட்டு வெளியேறிவிட்டோம். இரவு முதல் போராட்ட களத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். அனைத்து பகுதிகளிலும் விவசாயிகள் ஒன்று திரண்டு Delhi எல்லை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சாலைகளையும் மத்திய அரசாங்கம் காவல்துறை குவித்து வரலாற்றில் காணாத வகையில் தடுப்புகளை ஏற்படுத்தி சாலைகளை மூடிவிட்டார்கள். இது மூடினாலும் Delhi யை சுற்றி விவசாயிகள் பெரிய போராட்டம் எழுச்சி பெறும். இது எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரையிலும் இந்த போராட்டத்தை நாங்கள் திரும்ப பெற மாட்டோம் என்கிற உறுதியோடு தான் முடிவெடுத்து இந்த போராட்ட களத்தில் செல்ல.
சார், நீங்களும் இப்போ இந்த பேரணியில வந்து கலந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம தமிழகத்தை சேர்ந்த எவ்வளவு விவசாயிகள் இந்த பேரணியில வந்து கலந்துகிட்டு இருக்காங்க சார்? அங்க தற்போது என்ன நிலை? உங்களுடைய பேரணியை முடக்குவதற்கு காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க?
தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, அதே போல தெலுங்கானா, ஆந்திர மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் Delhi நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு முன்தினம் இரவு கூட போபாலில் ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு, கர்நாடக விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையால் ஒரு சில விவசாயிகள் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நேற்று அந்த மந்திரி அமைச்சர் அதற்கு தவறு என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு Delhi மாநகரத்தில் தமிழ்நாட்டு விவசாயிகள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற பல முனைகளிலிருந்து விவசாயிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இங்கே பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச விவசாயிகள் மிகப்பெரும் அளவில் பல லட்சக்கணக்கானவர்கள் டிராக்டர்களில், வாகனங்களில்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.